அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ அரசியல் அரங்கில் ஓடிட்டு இருக்கிற முக்கியமான டாபிக், நாளை மறுநாள் அதாவது ஐந்தாம் தேதி மௌனம் கலைக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கார் அதிமுக முன்னாள் அமைச்சரான Sengottaiyan. Sengottaiyan இதுக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஐந்தரை மாதம் ஆறு மாதங்களுக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு பூகம்பத்தை கிளப்பி அதிமுகவில் தனியாக ஒரு கொடி கட்டி தனி ஒரு அணியை துவக்க போகிறதா ஒரு பேச்சு அடிபட்டு நம்ம நிறைய வீடியோ பதிப்புகளை போட்டோம். பாஜக அதிமுக கூட்டணி ரெண்டு உறுதிப்பட்ட பின்னாடி, அதாவது எடப்பாடி பழனிசாமியும் amithshaவும் பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு கூட்டணி உறுதிப்பட்ட பின்னாடி பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நடந்துருச்சு. இது வரைக்கும் கம்முன்னு இருந்த Sengottaiyan இப்போ வந்து புதிதாக மௌனம் கலைக்க போகிறேன், மனம் திறக்க போகிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அதுவும் கோபிச்செட்டிப்பாளையம் கட்சி அலுவலகத்தில் இந்த மனம் திறப்பு நடக்கும்னு ஒரு பகிரங்கமான அறிவிப்பை ரெண்டு நாளாக செஞ்சிட்ருக்காரு. இதுதான் இன்னைக்கு வந்து அரசியல் அரங்கில் பேசுவது பொருளாக இருக்குது. ஏன் Sengottaiyan இப்படி ஒன்று பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதிமுக தொண்டர்கள் மத்தியில், அது எடப்பாடி அணியாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் அணியாக இருந்தாலும் சரி, Sasikala அணியாக இருந்தாலும் சரி, டிடிவி அணியாக இருந்தாலும் சரி, இன்ன பிற தனித்தனி உதிரியான ஆட்களுடைய ஆட்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நீக்கமற இதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் திமுக, காங்கிரஸ் இதர கட்சிகளுக்குள்ள இது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை விட இந்த அரசியலை வந்து ரொம்ப ஊன்றி கவனிச்சிட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு ஊன்றி கவனிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அது பார்க்கப்படுது. அப்படியெல்லாம் எதுவும் நடக்க போகிறதில்ல, அது வெறும் புஸ்வானமாக தான் ஆக போகுது அப்படின்னு edapaddy Palanisamy சார்ந்த அதிமுக அணியினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அது புஸ்வானம் தானா, இல்லை பெரும் பிரளய பிரளயத்தை ஏற்படுத்த போகுதா அப்படிங்கிற விஷயத்தான் நான் இப்போ உங்ககிட்ட அதிமுக மற்ற அணிகள்ல எல்லாம் பேசி அந்த விஷயங்களை எடுத்து உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு இடத்த நம்ம கவனிக்கணும். இந்த விஷயங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு ஃப்ளாஷ்பேக்குள்ளே போயிட்டு வர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தா அந்த நேரத்தில் வந்து ஏன் Sengottaiyan வந்து அப்போ வந்து amithshaவை போய் பார்த்தாரு, அதுக்கப்புறம் எடப்பாடி போய் பார்த்தாரு, அதுக்கப்புறம் amithsha போய் பார்த்தாரு. ஏன் edapaddy Palanisamy வந்து இப்போ Sengottaiyan விஷயத்தில் எந்த கருத்தும் சொல்லாமல் இருந்தார், ஏன் Sengottaiyan எடப்பாடி வரக்கூடிய கூட்டத்தில் எல்லாம் சந்திக்காமல் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்போவே சொன்னோம். எந்த மாதிரினா, அன்னைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு பாராட்டு விழா ஒன்று அன்னூர் பகுதியில் நடக்குது. அதில் edapaddy Palanisamy கலந்துக்கிறாரு. அதில் வந்து இதுக்கு மூல வித்திட்டவரான ஜெயலலிதா படமோ எம்ஜிஆர் படமோ எதுவும் இல்லாத ஒரு அதிருப்தியை காட்டி அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்ததாக சொல்லி அதிலிருந்து எடப்பாடியோட கையை ஓங்கி இருக்கிறதும், எடப்பாடி வந்து இந்த கட்சியை வந்து அடமானம் வச்சுட்டாரு, அடப்பு கட்சியை வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உருவாக்கி க கட்டி காப்பாற்றின கட்சியை வந்து அழிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு பிரகடனத்தை தொடர்ந்து தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் பேசி வந்த Sengottaiyan எந்த இடத்துலையும் இடம் கொடுக்காம, எடப்பாடி கிட்ட இடம் கொடுக்காம, அதிமுகவிலையும் ஒரு வெளிப்படையான ஒரு பேச்சு பேசாமல் போய்கிட்டே இருந்தார். இதுக்கிடையில் Sp Velumani அமைச்சர் வீட்டு கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்தில் கூட பார்த்தா edapaddy Palanisamy ஒரு நேரம் வர்றாரு, அவர் போயிடுறாரு. இன்னொரு நேரத்தில் Sengottaiyan வர்றாரு, போயிடுறாரு. அதே மாதிரி சட்டமன்றத்தில் வந்து edapaddy Palanisamy வரக்கூடிய வழியில் Sengottaiyan வர்றதில் வேறொரு வழியில் போய் சந் சபாநாயகர் சந்திக்கிறார். இது மூலமாக திமுகவில் சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற இது கூட ஏற்படுது. அந்த நேரத்தில் amithsha போய் பார்க்குறாரு. அதே நேரத்தில் நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க. இவருக்கு சட்பிரிவு ஒய்பிரிவு பாதுகாப்பு வேற கொடுக்கப்படுது. இப்படியான பரபரப்பாளைகள் எல்லாம் போஞ்சுது. அதுக்கு பின்னணியில் இருந்தது ஆறு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்னு சொல்லப்பட்டது. அதில் ஒருத்தர் தான் Sengottaiyan. அப்படி என்னதான் இந்த ஆறு ஆறு பேர் கொண்ட குழு என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தா, பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவரான annamalai முழுக்க முழுக்க annamalai மூலமாக தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுகவில் பாதி பேரை வெட்டி கொண்டு போயிட்டாரு. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் எல்லாமே வந்து அதிமுக எடப்பாடி அணியில், அதாவது மூத்த கவுண்டர்கள் எல்லாமே அதிமுக எடப்பாடி அணியிலையும், இளைய தலைமுறை கவுண்டர்கள் எல்லாமே வந்து annamalai பின்னால் திரளாக போயிட்டதாகவும், இதனால தான் வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் கூட பார்த்தா பாதிக்கு பாதி அதிமுக ஓட்ட செங்குத்தாக பிளந்து annamalai எடுத்துட்டதாகவும், அதன் விளைவாக தான் கோயம்புத்தூர்ல annamalai வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி விட்டாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருந்தது. இப்படியே இது போயிட்டு இருந்ததுன்னா, இது ஒரு சின்ன உதாரணம் தான், இப்படியே இது போயிட்டு இருந்ததுன்னா அநேகமாக அதிமுக சுத்தமாக அழிஞ்சிரும். இதை வந்து காப்பாற்றணும்னா பழைய மாதிரியே Sasikala, ஓபிஎஸ், டிடிவி இன்ன பிற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பாஜகவை கூட்டணி அமைச்சு போட்டி போட்டால் மட்டுமே இந்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இந்த ஆறு பேர் அணி தொடர்ந்து amithshaவை சந்திச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது modi யை சந்திச்சிருக்காங்க. வெவ்வேறு விதமாக இந்த விஷயங்க போயிட்டு இருந்திருக்கு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி எந்த இடத்துலையும் இந்த ஆறு பேர் அணி என்னை ஒன்றும் செய்யாதுங்கிற ஒரு தெனாவெட்டிலேயே இருந்ததாகவும் அப்போ பேச்சு இருந்தது. இதில் தான் ஒரு கசகசப்பு ஏற்பட்டு அந்த காலகட்டத்தில் ஒரு கடைசி நேரத்தில் வேற வழியே இல்லாமல் எடப்பாடி அதிமுக எடப்பாடி தலைமையில் போய் amithshaவை சந்திக்கிறாங்க. மறுபடி பாஜக கூட்டணி ஏற்படுதா அறிவிக்கிறாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் யார்? edapaddy Palanisamy தான் அறிவிச்சுக்கிறாங்க. ஆனால் என்டிஏ அரசு தான் அமையும் அப்படின்னு amithsha சொல்கிறாரு. என்டிஏ அரசு கிடையாது, நம்ம தனித்த ஆட்சி அமைப்போ கூட்டணி தான் என்டிஏ அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு. இவரும் சொல்லிட்டு இருக்காரு ஒழிய பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே edapaddy Palanisamy முதலமைச்சருங்கிறது முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது எங்கள் அணிக்கு உறுதியான விஷயம். ஆனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் அப்படிங்கிறது வந்து தேர்தலுக்கு பின்னாடி பார்ப்போம், இது வந்து எத்தனை சீட்டு வாங்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம எதிர்காலத்தில் இது கூட்டணி அரசா இல்லை தனித்து அதிமுக ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அப்போ சொல்ல முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி வந்து பிரச்சாரத்தையே ஆரம்பிச்சிட்டார். ஒரு வருஷம் தேர்தலுக்கு இருக்கும்போதே பிரச்சாரத்தையே ஆரம்பிச்சிடறாரு. போகிற இடம் பூரா தனித்து போட்டி, நம்ம தனித்தே ஆட்சி அமைப்போங்கிறத வலியுறுத்துறாரு. அங்கங்கே இருக்கிற பிரச்சனைகளை பேசுகிறாரு. இப்படியான சூழ்நிலையில் இடை இடையில வந்து நரேந்திர modi க்கு திருச்சி வந்தபோது கூட சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஓபிஎஸ் கேட்டிருக்காரு. ஓபிஎஸ்க்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதன் மூலமாக டிடிவி பல்வேறு முயற்சி பண்ணியிருக்காரு, அதுக்கும் வாய்ப்பு கிடைக்கல. இந்த ஒட்டுமொத்த எடப்பாடி அணி இங்கே சேர்ந்ததுனால இனி வந்து இவங்களை வந்து கண்டு கொள்ளாமல் போகிற போக்கு பாஜக மத்தியில் நிலவரதுனால ஓபிஎஸ் பகிரங்கமாகவே நான் வந்து பாஜக கூட்டணியில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிவிக்கிறதுக்கு வந்துட்டார். அதுக்கு அடுத்தது டிடிவியும் வந்து யாருடன் கூட்டணி அப்படிங்கிறத வந்து டிசம்பரில் அறிவிப்பேன்னு சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் தேமுதிக பார்த்தா வர்ற ஜனவரியில தான் நாங்கள் யாருடன் கூட்டணின்னு சொல்லுவோன்ட்டாங்க. தேமுதிகவை பொறுத்தளவு போன தடவை அதிமுக அணியில் இருந்தது. அதிமுக அணியில் இருந்த போதே வந்து அது வந்து அடுத்து வரக்கூடிய ராஜ்யசபா சீட்டில் ஒரு சீட்டு வந்து தேமுதிக கொடுக்கறதா சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாரு edapaddy Palanisamy. அது ச பிரேமலதாவுடைய தம்பியான, அதாவது ச Vijayaghanth உடைய மைத்துனரான சுதீஷுக்கு தான் அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கு பேசி வச்சிருந்த சமாச்சாரம். இப்போ ராஜ்யசபா தேர்தல் வந்தபோது அந்த ரெண்டு சீட்டையும் ரெண்டு சீட்டில் ஒரு சீட்டை வந்து edapaddy Palanisamy கொடுக்க மறுத்துட்டாங்க. அந்த அதிருப்தியில தான் Premalatha Vijayaganth வந்து சுத்தமாகவே திமுக பக்கமா அதிமுக பக்கமா அப்படிங்கிற ஒரு இரண்டாம் கட்ட நிலைமைக்கு போய் ஸ்டா ஸ்டாலின் அண்ணன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. இப்போ அவங்க தி அதிமுக கூட்டணியில் இருப்பாங்களா, திமுக கூட்டணிக்கு போவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி எடப்பாடி இந்த விஷயத்துல சாதுரியமாக அந்த ரெண்டு எம்பி சீட்டை வச்சு அவர் என்ன பண்ண போறாரு, ஒரு எம்பி சீட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தா இன்னைக்கு தேமுதிக நம்ம பக்கம் இருக்குமே அப்படின்னு கட்சிக்காரங்க பேசக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இது வந்து முழுக்க முழுக்க எடப்பாடி மீதான அதிருப்தி உள்ள கட்சியினர் பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆறு பேர் குழுன்னு நான் சொன்னேன், அதில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களுடைய ஆதரவாளர்கள் பேசக்கூடிய ஒரு சமாச்சாரமாக இருக்குது. இதே சமயத்தில் பாமா பாமக பாமக ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பணிப்போர் வெளிப்படையாகவே நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பேரும் மாறி மாறி பொதுக்குழு கூப்பிட்டுக்கிறாங்க, நான் தான் தலைவர்னு அறிவிச்சுக்கிறாங்க. பொதுக்குழு செயற்குழுவில் யாரு கூட கூட்டணி அப்படிங்கிறதுல வந்து ஒரு திரிசங்கு நிலைமை நிலவுது. இதில் ரொம்ப முக்கியமாக என்ன விவகாரம் அப்படின்னு பார்த்தா, மறைமுகமாக பாமக வந்து டெல்லி தலைமையோட பாஜகவோட நம்ம கூட்டணி பேசினா போதும்னு நிர்பந்திக்கிறதா அன்புமணி மேலே சொல்கிறாங்க. ராமதாஸ் பொறுத்தளவு தமிழ்நாட்டில் எடப்பாடி கூட நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்தினா போதும், திமுக கூட்டணின்னா ஸ்டாலின் கூட பேச்சுவார்த்தை நடத்தினா போதும், நம்மளுக்கு டெல்லிக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கு ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிறதா இருந்து, அதாவது அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி பொதுத்தன்மையாக இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இட இந்த இடத்த வந்து edapaddy Palanisamy நினச்சிருந்தா ரொம்ப ஈஸியாக முறியடிச்சிருக்கலாம். எந்த மாதிரினா, தனக்கு வந்து அந்த ரெண்டு ராஜ்யசபா சீட்டில் ஒரு சீட்டை வந்து பாமக அன்புமணி கொடுத்துருந்தா இந்த விஷயம் சுமூகமாக முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பாமக கூட்டணி வந்து பாமக வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் தான் இருக்கும். ஆக இரண்டு பெரிய கட்சிகளை, முக்கியமான கட்சிகள், ரெண்டு முக்கியமான பேனர் உள்ள கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறத கலற்றி விட்டது அல்லது அவங்கள வந்து இல்லாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தது வந்து edapaddy Palanisamy தான் அப்படிங்கிற ஒரு கோபதாபம் வந்து edapaddy Palanisamy க்கு எதிரில் இருக்க எதிராக இருக்கக்கூடிய அதிமுக அணியினர்கிட்ட வெளிப்படுது. இதுதான் கிட்டத்தட்ட இப்போ Sengottaiyan உடைய கோபமாகவும் இருக்குது. ஒரு பக்கம் ஓபிஎஸ் வெளியே அனுப்பியாச்சு, அடுத்தது Sasikala தினகரனை வெளியே அனுப்பியாச்சு, தேமுதிகவை ஒரு பக்கம் தள்ளியாச்சு, இன்னொரு பக்கம் பாமகவையும் தள்ளியாச்சு. இப்படியே போனால் வெறும் பாஜகவையும் வெறும் edapaddy Palanisamy தலைமையிலான அதிமுகவை வச்சு கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் ஜெயிக்க முடியாது. முக்கியமாக டிவிகே, அதாவது தவெக விஜய் வந்து பிரிக்கக்கூடிய ஓட்டுகள் எல்லாமே திமுக மீது வெறுப்புற்று அந்த ஓட்டுகள் எல்லாம் அதிமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டுகள், அங்கே வந்து அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவெகவுக்கு அந்த ஓட்டுகள் எல்லாம் போகிறதுக்கு வாய்ப்புகளாக அமையுது. இதுக்கான வழியை வந்து edapaddy Palanisamy ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அதனால் நம்ம வந்து முழுக்க முழுக்க இந்த இடத்துல edapaddy Palanisamy யோட நடவடிக்கைகளுக்கு எதிராக நம்ம வந்து கரம் தூக்கி ஆகணும், இல்லைன்னா அதிமுகவை காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வந்து Sengottaiyan இப்போ வந்துக்கிட்டதா தெரியுது. அதைத்தான் நான் மௌனம் கலைக்க போகிறேன், மனம் திறக்க போகிறேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. அஞ்சாம் தேதி Sengottaiyan என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற பேச்சை பற்றி அதிமுக வட்டாரத்தில் பல்வேறு தரப்புலையும் கேம கேட்கும்போது கண்டிப்பாக Sengottaiyan ஏற்கனவே எப்படி வாய்மூடி மௌனியாக இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்பவும் பண்ண போகிறாரு. அவர் வந்து ஒரு புஸ்வானோ, சும்மா இப்படி உருட்டுவார், ஆனால் கட்சிக்கு எதிராக எதையும் பேச மாட்டார். நாளான்னைக்கு பாருங்கள், அதாவது அஞ்சாம் தேதி பாருங்கள், அவர் என்ன செய்ய போகிறாருன்னா ஓபிஎஸ்ஸையும் Sasikala வையும் தினகரனையும் ஒருங்கிணைத்து அதிமுகவை கொண்டு வந்தால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால் அவங்கள இதுக்குள்ளே கொண்டு வரணும், கட்சிக்குள்ளேயே கொண்டு வரணும். அல்லது அதுவும் இல்லைன்னா பாமா பாஜக கூட்டணியில் அவங்க இருக்கிறத உறுதிப்படுத்தணும், அவங்களுக்கு கணிசமான சீட்டு ஒதுக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் நாங்கள் அதிமுக edapaddy Palanisamy யை ஆதரிப்போம் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் அவர் மௌனம் கலைப்பேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி edapaddy Palanisamy அணியில் இருக்கக்கூடிய அதிமுகவின்னு சொல்கிறாங்க. இதையும் தாண்டி சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, Sengottaiyan ஐ பொறுத்தளவு கூவத்தூர் ஹோட்டலில் விடுதியில் வச்சு அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு Sasikala ஏறத்தாழ அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பெட்டிகளை பட்டுவாடா பண்ண வேண்டிய சூழல் வந்தபோது நீங்கள் எவ்வளோ எப்போ பண்ணுவீங்கன்னு கேட்டபோது உடனடியாக Sengottaiyan சொன்ன பதில் ஒரு மூணு மாதத்தில் கொடுக்குறேன்னுது. ஆனால் எடப்பாடி கிட்ட கேட்டபோது இப்போ அடுத்த செகண்ட்லேயே நான் பட்டுவாடா பண்ணுறேங்கிற ஆரம்பித்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் எங்கெங்கே எம்எல்ஏக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் அது குறிப்பிட்ட பெட்டிகள் க பரிமாறப்பட்டன அப்படின்னு சொல்லப்படுது. ஏறத்தாழ இந்த ஒரு பெட்டி பரிமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் Sengottaiyan தோற்றுட்டாரு, அதுக்கு பின்னாடி இருந்த எடப்பாடி ஜெயிச்சிட்டாரு. இல்லைன்னா Sengottaiyan அன்னைக்கே முதலமைச்சர் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறத. ஆனால் அதுக்கு பின்னாடி Sasikala ஜெயிலுக்கு போனது, Sasikala தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ளே இந்த கட்சியை வந்து முழுக்க தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து சசிகலாவையே நீ யாருன்னு கேட்டது, நீ பொதுச் செயலாளர் இல்லைன்னு சொன்னது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா இப்படிப்பட்ட ஆளை நீங்கள் நம்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சசிகலாவோட நெருக்கம் பாராட்டக்கூடிய முக்கியமான தலைவர்களில் ஒருவராக அதிமுக வட்டாரத்தில் உருவாகியிருக்கிறவர் Sengottaiyan. இவர் வந்து எப்பவுமே அதிமுக கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல படித்த சிந்திக்கக்கூடிய ஆட்களை நம்ப மாட்டார். அவங்கள கட்சியிலிருந்து விளக்குறதுல தான் குறியாக இருப்பார். அப்படி கட்சியில் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமையே பார்த்துக்கிட்டு தனக்கு தோதா ஒரு அளவுக்கு படிப்பு தன்னோட சொன்னபடி கேட்குறவங்கள வச்சுக்கிட்டே கட்சியை வந்து நடத்துறதுங்கிறத இவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலிருந்து நடத்துக்கிட்ட நடவடிக்கை. எதிர் இடையில இடைக்காலத்தில் ஜெயலலிதாவுக்கு மேலே சசிகலாவோட கை ஓங்கி இருந்த காலத்தில் கூட இவருக்கு வேண்டாதவங்களை எல்லாம் ஜெயலலிதா சீட்டு கொடுக்கலான்னா கூட கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி Sasikala மூலமாக நிர்பந்தம் பண்ணி அவங்களுக்கு சீட்டு கொடுக்க விடாமல் மூத்த கா அதிமுக காரங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சதில் முக்கியமான பங்கு வகிக்கிறவர் Sengottaiyan. அப்படி மட்டுமே நூற்றுக்கணக்கான முன்னாள் எம்எல்ஏக்கள் முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவுக்குள்ளே பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே Sengottaiyan ஒரு மண்குதிரை, இதை நம்பி ஆற்றுல இறங்க முடியாது அப்படிங்கிறத தெளிவாக இருக்கிறாங்க. அதனால செங்கோட்டையை எந்த வகையிலையும் இதில் இது பண்ண போகிறதில்ல. இப்போ என்னன்னா Sasikala தினகரன் கிட்ட இருக்கக்கூடிய மாளாத பணம் வருங்காலத்தில் தேர்தலை சந்திக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொன்று, Sasikala தினகரன் சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பதுமையாக தான் அவர் இருக்காங்க. Sasikala தினகரன் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் இப்போ வந்து அதிமுகக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியவராக அவர் இருக்கார். அதில் ரொம்ப தெளிவாக புரிஞ்சு இருக்கிறவர் எடப்பாடியாக இருக்கார். Sasikala தினகரன் உள்ளே வந்துட்டாங்கன்னா, கட்சிக்குள்ளே வந்துட்டா அடுத்த செகண்ட் நம்ம எட்டாவது இடமோ பத்தாவது இடமோ காணாமல் போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப புரிஞ்சவராக எடப்பாடி இருக்கிறதுனால தான் அவங்க இல்லாத கூட்டணி பேசுவோம், அவங்க இல்லாத கட்சியை பேசுவோம் அப்படிங்கிறத தெளிவாக இருக்கார். அதுக்கு இடம் கொடுக்காத விதமாக தான் Sengottaiyan தொடர்ந்து அவங்கள வந்து கட்சிக்குள்ளே சேர்த்தணும் சேர்த்தணும்னு இருக்காரு. சேர்த்துனா உடனடியாக இவங்க காலியாயிடலாம், தான் வந்து முக்கியமான இடத்துக்கு வந்துடலாம் நம்புறாரு. இதுக்கு உதாரணமாக ஜெயலலிதா இருந்த காலத்திலேயே இவருக்கு அமைச்சர் போஸ்ட்டை வந்து காலி பண்ணி விட்டாங்க அந்த அம்மா.
இவ்வளோ வயசுக்கு பின்னாடி ஒரு பெண் விவகாரத்தில் இப்படி ச அல்பத்தனமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு அந்த அம்மா கோவப்பட்டு அந்த அம்மா சாக வரைக்கும் கடைசி வரைக்கும் Sengottaiyan உக்கு அமைச்சர் பதவி கொடுக்காம இருந்தது. கூவத்தூர் பங்களாவில் வச்சு மறுபடி எடப்பாடி தலைமையிலான அமைச்சர் பங்கேற்ற அமைச்சரவை பதவியேற்ற பின்னாடி தான் அந்த அமைச்சரவையில் தான் கல்வித்துறை அமைச்சராக வந்து Sengottaiyan உக்கு பதவி கொடுக்கப்பட்டது. அதுவும் Sasikala தயவால் தான் கொடுக்கப்பட்டது. இல்லைன்னா அவர் இந்த லைம் லைட்டுக்குள்ளே அவர் வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, அதிமுக பொறுத்தளவு edapaddy Palanisamy சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலும் கேட்கக்கூடிய தொண்டர்கள் தொண்ணூறு சதவீதம் அதற்குள்ளே இருக்கிறாங்க. மீதி அந்த ஆறு பேர் கொண்ட குழு சொல்லக்கூடியதை கேட்குறவங்க ஒரு பத்து சதவீதம் தான் இருக்காங்க. அந்த பத்து சதவீதம் பேரும் கூட ஒருவேளை இந்த ஆறு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஒருத்தர் வாய் திறந்து எடப்பாடிக்கு எதிராக குரல் கொடுத்தா கூட அது அஞ்சு பர்சண்டாக குறைஞ்சு சட்டுன்னு போய் எடப்பாடி பக்கம் சேர்ந்துக்கூடிய ஒரு பலவானா தான் edapaddy Palanisamy இருக்கார். இதை வந்து பாஜக தலைமையும் புரிஞ்சுக்கிட்டு தான் பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைகள், amithsha மாதிரியான மூத்த தலைகள் எக்காரணம் கொண்டும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு தொந்தரவுகளை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறதா ஒரு தகவல். அது எந்த மாதிரியான விஷயம்னா, annamalai யவே இந்த விஷயத்தில் ஒதுக்கி வச்சிருக்காங்க. annamalai வரக்கூடிய தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக பாஜகவால் அறிமுகப்படுத்த இரு பட இருந்த நபர். அப்படிப்பட்ட தலைவரைவே நீ வாயை வச்சுட்டு சும்மா இரு, இப்போதைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எடப்பாடி பழனிசாமியோட துணையோட நம்ம நடந்தா தான் ஓரளவுக்கு கணிசமாக வந்து திமுகவை வந்து காலி பண்ண முடியும். இன்னும் சொல்லப்போனால் அதை மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக ஆக்க வேணா முடியும், அல்லது நம்ம அதிமுக ஆட்சியே அமைக்க முடியும். அதற்கான வாய்ப்பு இதில் வருது. அதில் edapaddy Palanisamy சொல்கிறத கேளுங்க, அதுக்கு தான் Nainar naagendran நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறாங்க. அதனால தான் இந்த விஷயத்துக்குள்ளே annamalai வந்து ஒரு துளி கூட நகராமல் nainar naagendran என்ன சொல்கிறாரோ அது மட்டும்தான் கட்சியுடைய முடிவாக அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியான சூழலில் annamalai யும் ஒதுக்கப்பட்டாச்சு. நயினா நாகேந்திரங்கிறவர் வந்து எடப்பாடியின் குரலாக இருக்கார். ஓபிஎஸ் இல்லை, Sasikala இல்லை, தினகரன் வெளியே போகிறாரு, திமுகவுக்கு போயிடுவாங்களோ தேமுதிக, பாமகவும் திமுக கூட்டணிக்கு போயிருமோ, அவங்க எப்படி சீட் ஷேரிங் பண்ணுவாங்களோ அதெல்லாம் தெரியாது. இருந்தாலும் இப்போ இப்படியான ஒரு அரசியல் சூழ்நிலையில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணினால் ஒழிய எந்த இடத்துலையும் வந்து பா நம்மளை காப்பாற்றிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு திட்டவட்டமான முடிவுக்கு Sengottaiyan வந்திருக்காருன்னு சொல்லப்படுது. Sengottaiyan அந்த முடிவுக்கு வர்றதுக்கு காரணம் பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய Sasikala, Dhinakaran and O P S group அப்படிங்கிறாங்க. அது எந்த வகையிலனா இப்போ வந்து இந்த கட்சியில் நம்ம சொல்கிறத கேட்கணும். அதாவது annamalai க்கு வந்து முக்கியத்துவ இடம் கொடுக்கறது கொடுக்காதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் ஓபிஎஸ்ஸையும் Sasikala வையும் தினகரனையும் இந்த அணிக்குள்ளே, அதாவது பாஜக கூட்டணிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தென் மாவட்டத்தில் கணிசமான இடங்களை வாங்கிக்கணும். இந்த விஷயத்தில் பாஜக தன்னை ஸ்திரப்படுத்தி அவங்களுக்கான சீட்டை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை அவங்க எடுக்கணும். அதுக்கான ஒரு நெருக்கடியை செங்கோட்டை மூலமாக கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. அது கசிஞ்ச அது வந்து சரிப்பட்டதுன்னா இவங்க வந்து இந்த அணியில் இருக்கலாம். இல்லைன்னா இந்த இந்த கண்டிஷனை போட்டு ஓபிஎஸ்ஸையும் Sasikala தினகரனையும் கட்சிக்குள்ளே சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு அப்போ தான் கட்சியை காப்பாற்ற முடியும்னு ஒரு தீர்மானத்தை போட்டு தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாக தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் இப்படி நகர்த்தி தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதம் நாலு மாதம் முன்னாடி முழுக்க முழுக்க இது ஒரு தனி அணியாக எடப்பாடி அமை எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிலிருந்து உடச்சிட்டு வரக்கூடிய அணியாக இதை காட்டி இந்த அணி Sengottaiyan தலைமையிலான இந்த அதிமுக அணி அப்படியே வந்து தீவி தவெக விஜய் கூட அணி சேர்ற மாதிரியான ஒரு திட்டத்தை அவர் உருவாக்குவார் அப்படின்னு ஒரு பகுதியினர் சொல்கிறாங்க. இதையெல்லாம் எதையும் Sengottaiyan செய்ய போகிறதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி அணியினர் இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை தேர்தல் கரிஞ்சு கூட இதை பண்ண மாட்டார், அவருக்கு என்றைக்குமே கட்சிக்கு எதிராக பேச மாட்டாருங்கிறத விட அப்படி ஒரு தனித்தன்மையோட ஒரு சுயமாக நடவடிக்கை எடுக்கிற தைரியம் அவர்கிட்ட கிடையாது. இல்லைன்னா கூவத்தூர் பங்களாவிலேயே எல்லாமே சரி பண்ணி ஒரு முதலமைச்சர் ஆயிருக்கலாம், இன்னைக்கு edapaddy Palanisamy விட டாப்பில் உட்காந்துருக்கலாம். அந்த மாதிரியான எண்ணம் அன்னைக்கே அவருக்கு இல்லை, அந்த தைரியம் அவருக்கு வரல. இப்போ மட்டும் வரப்போகுதா? இவர் மௌனம் கல கலைக்கிறதும் இவர் மௌனம் கலைச்சி பேசுகிறதும் அல்லது மனம் திறக்கிறதும் ஓபிஎஸ் போய் அம்மா சமாதியில் உட்கார்ந்து ஆன்மாவுடன் பேசுனதுன்னு சொன்னதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்க போகிறதில்ல. அதனால் எடப்பாடியை ஆட்டவும் அசைக்கவும் முடியாது. எடப்பாடி ரொம்ப இறுக்கமாக இருக்கார். அவர் வந்து இப்போ சொல்கிறது இந்த ஆறு பேர் குழு இருக்காங்களே, ஆறு பேர் அணி இருக்கு இல்லையா, இந்த ஆறு பேர் அணி ஒன்றா இருந்தாலும் சரி தனித்தனியாக வந்தாலும் சரி என்னை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாதுன்னு தெளிவாகவே சொல்லிட்டாரு. அந்த சொன்னதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு Sengottaiyan வந்து நான் மௌனம் கலைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றின ஒரி வந்து ஒரு துளி கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் போகும்போது அதிகபட்சம் என்ன, இவங்க அணி உடச்சிட்டு போவாங்களா? தேர்தல் கமிஷன் வந்து நம்மளுக்கு சின்னத்தை முடக்குமா? சின்னத்தை முடக்குனாலும் நான் தான் அசலான அதிமுக அப்படின்னு நிரூபித்து நான் வந்து போராடுறதுக்கு தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிற நிலைமையில் தான் edapaddy Palanisamy இருக்கிறதா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள்லாம் சொல்லுது. எது என்ன நடக்குமோ நாளான்னைக்கு, அதாவது அஞ்சாந்தேதி Sengottaiyan சொல்கிறது, Sengottaiyan மனம் திறக்கிறதுல பெருசாக ஒன்றும் இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறதான் எல்லா அணியும் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயம். நம்ம பார்ப்போம் என்னதான் நடக்குன்னு. அஞ்சாந்தேதி பார்த்துட்டு அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.